ஓகே. இந்த 2-3 நாட்களாக பேசிட்டு இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் AIADMK Sengottaiyan அப்படிங்கிற நிலைமை. அவரு டெல்லி கிளம்பி போனாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் டெல்லிக்கு போறேன், ஆனா BJP தலைவர்கள் யாரையும் பார்க்கல, ஹரித்வார்ல இருக்கிற ராமரை தான் சந்திக்க போறேன். BJP தலைவர்களை விட பெரிய தலைவர், அதிகாரம் மிகுந்தவர் ராமர் தான், ராமரை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார் அவரு. எப்படி பாக்குறீங்க சார்? பாஜக தலைவர்கள் யாரும் சந்திக்க மாட்டாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும் அப்படின்னு இங்க லோக்கல் BJP ல Tamilnadu BJP வைஸ் பிரசிடென்ட்டும் சொல்லியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே கரெக்டு தாங்க. ஏன்னா இவர் வந்து ஹரித்வார் போறேன், இதுதான் என் ரூட்டு தான் டெல்லின்னு சொல்லியிருந்தாரு. நான் ராமரை தரிசிக்க போகிறேன் வட அமெரிக்காவுன்னு சொல்லியிருந்தாரு. நேற்று மாலை ஒரு செய்தி வந்தது, அவர் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்தித்தார் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இது உண்மையா இருந்ததுன்னா அவர் அமித்ஷாவிலேயே ராமனை கண்டிருக்கலாம். ஏன்னா இந்த சரஸ்வதி சபதம்னு ஒரு படத்துல வந்து நாரதரை வந்து சிவாஜி கணேசன் வருவார். அங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, சிவன் சக்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. இவர் சக்தியிட்டே பேசிட்டு இருப்பார். உடனே சிவன் வந்து கொஞ்சம் தொண்டையை சிறுமி, நாரதா நானும் இங்கே தான் இருக்கிறேன் பாரு. உடனே இவர் சொல்லுவாரு, நான் சக்தியிலேயே சிவனை கண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி அமித்ஷாவிலேயே ராமனை கண்டு விட்டார். இது இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அமித்ஷாவிலேயே அவர் ராமனை கண்டிருக்கலாம். அதுக்கப்புறம் KP Ramalingam சொன்னது வந்து சரிதான். BJP தலைவர்கள் யாரும் இவரை போய் சந்திக்க மாட்டார்கள்னு சொன்னாரு. இவர் தான் போய் சந்திச்சிருக்காரு அவங்கள. அதனால அவர் சொன்னது வந்து <laughs>
சரி, அவர் சொன்னதையும் அதுலயும் பிழை இல்லை.
ஆமா, பிழை இல்லை. என்ன?